ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து தாலியை வந்து கதிர் கட்டினதை வந்து கட்டலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் புவனேஸ்வரி வீட்டில் வந்து செம மாதம் வந்து ஜானகி தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயாவும் கதிரும் வந்து ரெண்டு பேரும் வெளியில் வந்துடுறாங்க புவனேஸ்வரி வீட்டிலேருந்து. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இந்த தனா வந்து எங்கே போயிருக்கானே தெரியலையே, அவங்க வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக வந்து அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவங்க வீட்டில் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து அவள் வீட்டை வந்து நோட்டம் விடுவோம், யாராவது புதுசாக போனாங்கன்னா அவங்கள வந்து விசாரித்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஒரு கோவில் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி வீட்டை பார்த்துக்கிட்டே ரெண்டு பேரும். அந்த சமயத்தில் தனா கிட்ட வந்து போய் வந்து புவனேஸ்வரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நீ வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் தனா, இங்கே பாரு, அவன் வெறும் தாலி மட்டும் கட்டிட்டாங்கிறதுக்காக நீ வந்து அவனை ஏற்றுக்கிட்டு வாழணும்னு அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்ச வாழ்க்கை வந்து உன் கையில் இப்போயே கிடக்கு. நீ இந்த தாலியை கட்டிட்டேன்னு வச்சுக்கோயேன், கார்த்திக் கூட வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு நீ சந்தோஷமாக வாழலாம். நீ வந்து வாழ்நாள் பூரா வந்து பேட்மிண்டன் வந்து விளாட்றதுக்கும் உனக்கு பக்கபலமாக இருப்பான். நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இதெல்லாம் எப்படி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக வரும்னு எனக்கு தெரியல அப்படின்னு தாலியை தொட்டு இறுக்கி பிடிச்சிக்கிட்டே வந்து பயந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, நீ வந்து எப்படி நேற்று வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்தியோ அதே மாதிரி கார்த்தி நேற்று ராத்திரி ஒரு முடிவு எடுத்தான் தெரியுமா அப்படின்னா, அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறப்ப, அதுக்கப்புறம் தான் மாயா வந்து அதிகாரிங்க கிட்ட வந்து அவனை பிடிச்சி கொடுத்துட்டாங்க, அவன் வந்து அங்கே உள்ளே போயிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, உனக்காக வந்து அவன் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறப்ப நீங்கள் ரெண்டு பேருமே சேரணுங்கிறது தான் வந்து விதி. அந்த விதியை வந்து நீ மாற்றாத, நல்லா யோசிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஒரு புடவைக்காரங்களை வந்து வர சொல்கிறாங்க. வந்தோடனே புடவை எடுத்துகிட்டு வந்து காட்டுறப்ப புடவை வந்து ஒரு 30,000க்கு புடவை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து மூர்த்த புடவையாக எடுத்துகிட்டு காசை கொடுக்குறாங்க. ஆமாம், என்ன விஷயமா புடவை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எடுத்ததுக்கப்புறம், உனக்கு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத, கேட்ட காசை நான் கொடுத்தேன்னா அதோட முடிச்சுட்டு போயிடணும். அதை விட்டுவிட்டு நீ வந்து எதுக்கு வந்து யாருக்கு கல்யாணம் என்ன ஏது இதெல்லாம் விசாரிக்கிற வேலை உன் கிடையாது. காசை கொடுத்துட்டு எல்லாம் மரியாதை இங்கேருந்து கிளம்புறப்ப வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தனா கிட்ட வந்து புடவையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தியா, உனக்காக முகூர்த்த புடவை கூட ரெடி ஆகிடுச்சு, நீ வந்து இதை கட்டிக்க. முதல்ல வந்து நீ கதிரை வந்து மனசில் வந்து அவன் கட்டின தாலியை பற்றிலாம் நீ ஒன்றும் பெருசாக யோசிக்காத, நீ நல்ல முடிவாக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, தனா வந்து ஒரு குழப்பத்திலேயே இருந்தவங்க வந்து சரின்னு சம்மதிச்சிடுறாங்க தலையை லேசாக ஆட்டிட்டு. அப்போ தான் வந்து இந்த பக்கம் கரெக்டாக கதிரும் சரி யாரோ ஒருத்தர் வந்துட்டு போகிறாங்களே, அவங்க யார் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அவரை பார்த்தா புடவைக்காரர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த நேரத்தில் புடவை இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, முதல்ல வந்து அவரை நிப்பாட்டினா சொல்ல மாட்டாங்க, அவர் வண்டிக்கிட்ட வந்து நான் கிட்டக்க போகிறேன், அப்போ வந்து அவர் நிப்பாட்டிரு நீ அப்படின்னு சொல்கிறப்போ கரெக்டாக வந்து வண்டி வந்து கதிர்கிட்ட வர்றப்போ வந்து அவர் விழுந்துடுறாரு. கதிரும் கீழே விழுகிற மாதிரி நடிக்கிறாப்புல. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து ஏஞ்சி கேட்குறாங்க, சாரி பரவாயில்லப்பா தம்பி மன்னிச்சிரு அப்படின்னு அவர் புடவைக்காரர் சொல்கிறப்ப, ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும்னா இப்போ எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன், அந்த வீட்டில் நீங்கள் என்ன விஷயமா போனீங்க அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லைப்பா, புடவை வந்து கேட்டாங்க, அதே மாதிரி பட்டு வேட்டி பட்டு சட்டை கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஏதோ ஒரு கல்யாணமா அதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குதுன்னு கேட்க வேண்டியது, அதை கேட்டதுக்கு தான்ப்பா என்ன அந்த சத்தம் போட்டு அனுப்பி விட்ருக்காங்க, சரி மன்னிச்சுக்க நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த பக்கம் தனா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது இப்படி ஒரு முடிவு எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் இங்கே வந்து கரெக்டாக வந்து கதிர் வந்து கேட்குறாங்க, நிச்சயமாக வந்து தனா அந்த வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு வந்து சொன்னோன்னே எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. ஆனால் வந்து நிச்சயமாக கார்த்திக் இல்லையே, பட்டு வேட்டி பட்டு சட்டை அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பார்த்தா அவன் இரு முதல்ல வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த சமயத்தில் இங்கே வந்து பசுபதி வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து ஒரு வக்கீலை அழைச்சிட்டு வந்துட்டு கார்த்திக் வந்து நல்லபடியாக வந்து வெளில அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை தகவலை வந்து அதிகாரி வந்து சொல்லிடுறாங்க இந்த மாதிரி மாயா கிட்ட, ஆமாம் கார்த்திக் வந்து இப்போ வெளியில் வந்துட்டான், புவனேஸ்வரி வீட்டுக்கு இந்நேரத்துக்கு போயிருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவலை புரிஞ்சுட்டு ஆமாம் நீ சொல்கிறது கெஸ் பண்ணுறது கரெக்டு தான் கதிர், இப்போ வந்து தனா வந்து நிச்சயமாக அவன் கார்த்திக் தான் கல்யாணம் பண்ணுறதுக்காக அவன் வெளில வந்துட்டான் அப்படின்னு நான் சொன்னேன்ல வா போகலாம் அப்படின்னு, இதெல்லாம் நம்ம போனால் சரியாக வராது, இதுக்கு வந்து போக வேண்டிய ஆள் வந்து தடுக்கிறது ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு, யார் அப்படின்னு ரகுராம் மாமாலாம் ஒத்துக்க மாட்டாப்லே அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட போவேனா, நான் வந்து ஜானகி பெரியம்மா கிட்ட சொல்கிறேன், அவங்க நிச்சயமாக இதுக்கு தான் முடிவு எடுக்க முடியும், அவங்கள தவிர வேறு யாராலையும் இதை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு இங்கே கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீட்டுக்கு சிவராமனும் சரி சீனுவும் ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போனோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனா எங்கேயாவது கிடைச்சாலா அப்படின்னு, எங்கே தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து பார்வதியும் சரி நிச்சயமாக வந்து இதில் அந்த மாயா தான் சம்மந்தப்பட்டிருப்பா, அவள் வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்க மாட்டான், நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காகவே ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஜானகி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு பதில் பேச முடியாமல் இருக்கப்ப, ஆமாம் நீ வந்து கதிர் வீட்டுக்கு போய் கேட்க வேண்டியதானே, கதிரை நான் போய் பார்த்தேன் அப்படின்னா அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறப்ப வேற எங்கே மனோரமா பாட்டி வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு வந்து சீனு வந்து சொன்னோன்னே அவங்க வீட்லையா இருக்கா அப்படின்னா அவன் மட்டும் கிடையாது மாயாவும் சேர்ந்து அங்கே தான் இருக்கான், அவனை பிடிச்சி சத்தம் போட்டு கேட்க வேண்டியதானே அப்படின்னோடனே ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆல்ரெடி அவனை அடித்து கேட்டு பார்த்தாச்சு, ஆனால் அவனுக்கும் தெரியாது, அவனும் நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறான். அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம பத்மா வந்து சொல்கிறாங்க நியாயமாக எடுத்துக்க முடியாது, அவங்க எல்லாரும் வந்து சும்மா வாயை திறந்தாலே பொய் சொல்லி தான் பழகுவாங்க, மாயா வந்து இது வரைக்கும் வந்து குடும்ப குடும்பம்னு சொல்லி சொல்லி தான் ஒவ்வொரு விஷயங்களாக வந்து செஞ்சு இப்போ இவ்வளோ பெரிய மிகப்பெரிய விஷயத்த நமக்கு வந்து தீரா பழியை வந்து சுமத்திட்டு போயிட்டான் நம்ம குடும்பத்து மேலே. இப்போ பாருங்கள் தனா வேற காணும், எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா மட்டும்தான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இங்கே ஜானகி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து சிவராமன் வந்து சத்தப்படுறாங்க, ஏன் வந்து நீங்கள் தேவையில்லாமல் அண்ணியை வேற வந்து கவலைப்பட வைக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, தனா நல்லபடியாக தான் இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே நீ சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கதிரும் சரி இந்த பக்கம் மாயாவும் வந்து ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே வந்து எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வந்து இங்கே கார்த்திகிட்ட வந்தோடனே தனா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தனா இங்கே பார்த்தியா கார்த்திக் உனக்காக வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கான், நீ வந்து புடவை மாற்றிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கை பார்த்தோன்னே வந்து மனசு மாதிரி வந்து புடவை கட்டிக்கிட்டு வராங்க. ஆனால் வந்து இது கதிர் கட்டின தாலியோடு தான் அப்படியே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டல, அது எல்லாத்துக்குமே உனக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து கார்த்திக்கோட சேர்ந்து வாழ்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லி அவங்க மனசை வந்து கரைக்கிறாங்க புவனேஸ்வரி. அந்த சமயத்தில் இங்கே வந்து இதுக்கப்புறம் நம்ம பேசினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கிட்ட வந்து சொல்லுறதுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஆமாம் மாயா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து என்ன விஷயமா வந்து இப்போ தனாவை காணும்னு சொன்னீங்களா, தனா இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா புவனேஸ்வரி வீட்டில் தான் இருக்கா அப்படின்னா, இனிமேல் வந்து தனாவால் வாழ்க்கையில் தான் எல்லாமே வந்து பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சே, அதான் கதிர் தாலி கட்டிட்டானே, இதுக்கப்புறம் வந்து புவனேஸ்வரியால் வந்து வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் முடியாது, அவங்க வந்து தனாக்கு மறுபடியும் வந்து கார்த்திக்கை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, அது ரெடியா அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற மாயா அப்படின்னு, ஆமாம் இப்போ கூட வந்து கார்த்திக் வந்து வெளியில் வந்துட்டான், இன்னும் இப்போ கூட புடவை பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த கல்யாணத்தை நாங்கள் போய் நிப்பாட்டினா சரியாக வராது, கதிர் வந்தால் சரியாக வராது, அதனால் நீங்கள் மட்டும்தான் போய் வந்து உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே நானும் பொறுத்திருந்து பார்த்தேன். இது வரைக்கும் வந்து என் பொண்ணுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் கடைசியில் எப்போ வந்து எல்லை மீறி போயிட்டுருக்காளா இந்த புவனேஸ்வரி, இவளுக்கு வந்து நான் இதுக்கப்புறம் பதிலடி கொடுக்கலன்னா சரியாக வராது, நான் வந்து மொதல் வேலையாக வந்து தடுத்து நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் மாயா நான் இங்கேயே இருந்துடுறேன், நான் முதல்ல கிளம்பி வா அப்படின்னு ஜானகி வாய்ஸில் வந்து செம்ம ஆவேசத்தோடு வராங்க. வந்தோடனே அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தனா வந்து தாலியை வந்து கழட்டி இப்படி வந்து கழுத்துலேருந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க. நிறுத்து தனா, என்ன தைரியம் இருந்தால் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஜானகி வந்து கத்திட்டு மாசாக வராங்க. ஜானகியை பார்த்த அதிர்ச்சியில் பசுபதி, இந்த பக்கம் புவனேஸ்வரி, கார்த்திக் எல்லாரும் அரண்டு போய் நிற்கிறாங்க. மாயாவும் கூட வராங்க. அதோட எபிசோடு முடிக்கிறாங்க.